என் வாட்டுக்கு வந்துட்டு அவனும் வரல, அவனும் வரல, என் பேரனும் வரல, என் மருமகளும் வரல.
ஆமா. ஆ. ஆமா.
நாட்கள் ஜீவன் கூட நிம்மதி இல்லை அந்த வீட்டில்.
ஆமா.
அடிக்கடி போயிட்டே இருக்குதேடா, புரியுதா இல்லையா?
ஆமாமா. புரியுதுப்பா.
வாழ்க்கோட ஜீவன் கூட நிம்மதி இல்லை, தொழிலும் நிம்மதி இல்லை.
ஆமாப்பா. எதுவும் இல்லை.
ஏதோ அந்த நிலைமைக்கு அடிச்சு மூடிச்சு.
ஆ.
ஏதோ நிம்மதி இல்லாத கடையில் அந்த சிலை, அந்த சிலை வச்ச பாருடா.
ஆ. ஆமா.
என்னடா ஏமலே, அந்த சிலை வச்ச மத்தியா கொண்டு வந்து இதாண்டா எனக்கு பிரச்சனையே.
ஆ சொல்லுப்பா. ம் ம் சொல்லுங்க. ஆமாம். ஆ ஆ. ம் ம்
வா,
ஆ.
ம்
இல்லைன்னா நான் செத்துக்க மாட்டேன்டா என்னப்பா.
புரியுதுப்பா.
அது வெங்கல சிலை
ஏதோ
ம் ம்
எடுத்தாந்ததுன்னா பிடிச்சிக்கிச்சு.
இதுக்கு இப்ப என்ன பண்றதுப்பா?
பண்ணி பண்ணி பண்ணி
ஆ.
ம்
ஊற்றி அத்தை
ஆ.
ம்.
கறி ஊர்வலம் வர வச்ச பாரு.
ஆமாம்.
ஆமா.
இப்போ கூட என்னை மூக்கில் அடிக்கிறாடாகும்.
ம்
ஆமா ஆமா.
அப்பா, மூக்கில் அடிக்கிறா, என்ன பேச விட மாட்டேங்கிறா.
ம் ம் ம்
ஆ.
ம்
என்னை ஏன்டா என்னை கேட்கா கொள்ள பண்ணன்றா.
ம்
ஆமா.
ஏதோ
அது என்ன தெரியும்?
அந்த கறி ஊர்வலம் வந்து சிலையை ஊரில் வச்சு நம்ம கும்பிட்டு நின்றோம்.
ம்
ஆமா.
மண்டல அபிஷேகம் கூட ஆகலைடா எனக்கு ஏன்டா அவளுக்கு.
ஆமா ஆமா.
அந்த நிலைமைக்கு கதியாயிட்டா.
ஆ.
என்னை பணமாக நீக்கிட்டாடா கோபாலே.
ஆமாப்பா.
கவிதா,
ஆமாப்பா.
ஆமாப்பா.
ஒன்றும் இல்லை.
இப்ப என்னப்பா பண்றது?
இன்னைக்கு அவளை கும்பிடலாமா நம்ம?
நீ நீ தானே வச்சுட்டு போன.
நீங்க தான்ப்பா சொல்லணும்.
ஆ.
அந்த அது நான் போய்
முடியவே முடியாதுன்றான் இந்த அம்மன் சனி கழுத்தில். தேவா,
ஆ.
டெய்லி நான் போய் விளக்கு ஏற்றுறேனே.
டெய்லி தான் தண்ணி ஊற்றிட்டு போய் சுத்துறது.
வேலை செய்கிறானுங்களே கோபாலே, வேலை செய்கிறானுங்களே நிலக்குழம்பு பகுதியில் சந்தோஷம் இல்லை கதியில் பண்ணானுங்க.
ஆ. ஆ. ஆமா. ஆ.
ஏதோ அந்த நாகத்தை புரியுதா?
ஆ. ஆ. புரியுதுப்பா.
எல்லப்ப எல்லப்பன்னு ஒருத்தன் தான், அவனும் நிம்மதி இல்லாத கதியில் போனான், சந்தோஷம் இல்லாத கதியில் போய் சேர்ந்தா.
ஆ. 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 சரிப்பா.
அந்த நிலைமைக்கு கதியை கைவனே எவனோட பேச்சு கேட்காம அந்த திருக்கடலுக்கு போவாடா.
ஆ. ஆ. சரி.
வா, நான் ஊத்துண்டு ஊத்துனபடியே இருக்கட்டும்.
ஆ. சரி.
ஏதோ எவனா என்ன கூட சொல்லட்டும், கொத்தி கொத்தின்னு செஞ்சானுங்க பணம் இருக்கிற திமிரில்.
ஆ. சரி. சரி. ஆமாம்.
இந்த நிலைமைக்கு கதியை நான் பற்றி அந்த கிழவை சாப்பிட்டோன்றான்.
ஆ. அதான் அதான் சொல் சொல்லியிருப்பாங்கப்பா.
புரியுதாலையா? அம்மா, அந்த
சொல்லியிருப்பாங்க.
சொன்னாங்க சொன்னாங்க.
நிலைமைக்கெல்லாம் பேசாதுங்கம்மா கவிதா.
சொல்லிட்டாங்க, எல்லாமே சொல்லிட்டாங்க.
ஆ சொல்லுங்கப்பா.
சொல்லிட்டாங்க.
ஏன் உறவே அப்படித்தான் பேசுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அம்மா, உறவே அப்படித்தான் பேசுது.
சரி
இப்ப
இன்னைக்கு எங்கள்
சரி.
கோயிலுக்கு போகலாமா
அப்பா
இப்போ நீ சாமி கும்பிட
வேணான்றீங்களா?
ஆ கவிதா
சொல்றியா வேணாமா?
ஆ.
வேணாம்மா,
ஆ.
சரி.
என் பேர பசங்க நல்லா இருக்கணும்,
ஆ.
சரி.
என் பிள்ளை கோபால நல்லா இருக்கணும்.
சரி.
ஏதோ என் பெரிய பொண்ணு வரல,
ம். வரல. ராத்திரி கூட சொன்னதான் ஃபோன் பண்ணி.
தம்பி வரல.
வரல.
அம்மா, உங்கள் அம்மாவை கேட்டு என்ன சாதனை படைக்க போகிறேன்றா.
ஆ. சரி. ஆ.
ஏதோ அத்தனையும் நிம்மதி இல்லாதது அண்ணன்.
சொல்லுப்பா.
ஏவா
சொல்லுப்பா.
எப்படி இருக்கிறீங்கப்பா?
நல்லா இருக்குப்பா. எந்த குறையும் இல்லைப்பா
இருக்கிறோம்மா.
எம்எல்ஏ
உனக்கு.
இருக்கிற இருக்கிற இருக்கிறம்மா.
என்னைக்குப்பா கேணி கட்டி எட்டி பார்க்க மாட்டீங்களா?
போயின்னா இருக்கிறேன் நான் வாரத்தில்.
டெய்லியும் போய் தான் பார்க்குறேன்.
என் புள்ள கூட துணையா இருங்கடா.
நீ இருந்தாம்மா இருக்கிறோம் இன்னுமா
இருக்கிறோம்மா.
எவ்வா
இருக்கிறப்பா, இன்னும் இருக்கிற.
இரு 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 இரு.
அப்பா, சின்ன பிள்ளைக்கு கல்யாணம் ஆகும்பா?
ஏடா ஊர்காவன
மோகனுக்கு கல்யாணம் ஆகுமா?
ம்
ஊர்காண்ட ஊர்காண்டன் பேர் வச்சுட்டு எனக்கு உள்ள வச்சுட்டு எத்தனை பேரை நான் பார்த்தேன்.
ம் ம் ம்
வா
ஆ
ம்
ஏடா, ஆனால் இந்த பொண்ணு மாதிரி நான் பார்த்தது இல்லைடா.
சொல்லு. ஆ சொல்லுப்பா.
வா சூரி, இந்த பொண்ணு பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே கதி பண்ணி என்னை திட்டி வர வச்சுச்சுடா.
ஆ
இவ தடை போட்டா வரக்கூடாது வரக்கூடாதுன்னு. நீ ஏன்டா வர, என்னக்கா என்னை ஏன்டா என்னோட விக்கிரத்தை ஊத்துனேன்னு கேட்குறா.
ஆ ஆ
அதையும் அந்த பொண்ணு அவன் கையில் பேசினே சிரிச்சுனே அவன் கையில் பேசினே சிரிச்சுனே என்னை வர வச்சுச்சுடா.
ஆ ஆ சொல்லுப்பா.
வா டேய், அவன் வரலையா?
சொல்லுங்கப்பா.
வரல வரல வரல, யாரும் வரல.
மாறி மாறி வரல. வா
ஆ
ம் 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 ம்
வா ராஜிலாம் அப்படிங்கிறானுங்க.
ம்
எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
என்னை மட்டும் மண்ணு தரையில் போட்டு போட்டிட்டியடா.
ம் நல்லா இருக்கிறோம்.
வா
நான் என்ன பண்றது, நீ தானே பண்ண.
நீ யார் பேச்சும் கேட்கல.
எங்க பேச்சு கேட்டியா அன்னைக்கு?
அந்த பாழா போன திரு கோயிலை கட்டலைன்னா அந்த விக்கிரத்தை ஊற்றுறதுதான் நான் செத்துக்க மாட்டேன்டா.
ஆ அது என் ஊரே தான் சொல்லுது.
ஏனோ அந்த நிலைமைக்கு தான் கதியாகிடுச்சு.
நான் நான் சொல்லி போதும்.
நாங்க சொன்னோமே அன்னைக்கு, கேட்டியா?
அது நான் தான் இந்த அம்மன் சக்தி நான் ஏற்கனவே இந்த இடத்துக்கு வந்து நான் திட்டுத்தரமா உயிரோட இருக்கும்போது ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன் இந்த இடத்துக்கு.
போகாத பாரு கேட்டு சொல்லி கேட்டியா? ஆ சரி
இந்த இடம் இல்லை, இங்கே சுற்றி பார்த்தா இது மாதிரி இல்லை.
சரி.
அந்த பொண்ணு மட்டும் ஞாபகம் இருக்குது எனக்கு.
ஆ
ஏனோ நீ கட்டக்கூடாது தாத்தா, எப்பவுமே நீ இதை கட்டாத, பரிகாரம் பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு.
சரி.
ஆனால் அந்த பொண்ணு நான் பார்த்த ஞாபகம் தான் இருக்குது. அந்த இடத்துல வந்து நான் அருள்வாக்கு கேட்டேன், நான் யாருக்குமே தெரியாது.
ஆ
நல்லா இருக்கிறாரு.
அந்த நிலைமைக்கு கதியாகிடுச்சு.
இதெல்லாம் மூடி வச்சு தான் கேட்காத போயிட்டேன்.
இன்னைக்கு பார்க்குறேன் அந்த பொண்ணு, அந்த பொண்ணு என்ன இப்படி ஆகிட்டுக்குதேன்னு பார்த்தா அந்த பொண்ணு அருள்வாக்கு சொல்லிட்டு நான் ஆரம்பி தொகுதியில்.
ஆ ஆ ஆ
அப்போ வந்து பார்த்த பொண்ணு இப்போ இங்கே வந்துருக்குதேன்னு தேடி தேடி பார்த்து மூஞ்சி தெரியலன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிட்டேன்.
ஆ
அந்த பொண்ணை வாட்டக்கா வாட்டக்கான்னு சொல்லிட்டு அவன் முடக்கிறா இந்த அம்மன் சக்தி, நீ வராதடா வராதடான்ற.
ஆ ஆ அதான் அதான்.
அந்த பொண்ணு தான்ப்பா என்னை வர வச்சுட்டு தாத்தா.
சரிப்பா.
என் பேச்சு கேட்டு நீ நடந்திருந்தா கோயில் கட்டாத கோலம் கட்டாதன்னு சொன்னதே, என் பேச்சு கேட்டு நடந்தால் நீ செத்துட்டு போயிடக்கா வான்னு என்னை திட்டுதுப்பா.
ம் ஆமாம் ஆமாம்.
வா ஏடா
ஆ
அப்பா.
என் பையன் எங்கள் தினேஷ் மோகன் எங்கே?
யாரும் வரல.
ஏடா அவனை கல்யாணம் பண்ணி வைக்கணும், காட்சி பண்ணி வைக்கணும் மட்டும் என் பொண்ணு சின்ன பொண்ணு கேட்குறாளே
இருக்காரு.
ஆ ஆ
கவிதா.
ஆ, சொல்லுங்கப்பா.
ஏடா என்ன நிலைமைக்கு கதியாக இருக்கிறான் அவன். என்னை பார்க்க வந்தானா?
அந்த பார்க்குற நிலமையில இல்ல இல்ல உங்களுக்கே தெரியும்ல.
ஏடா இந்த நிலைமைக்கு திசை மாதிரி போயிருக்கிறான் அவனுக்கு.
ஆமா,
இல்ல, நடக்க
ஏடா சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாக்கிட்டான்.
முடியாம இருக்கிறாருல்ல, அதுதான்.
யாரால? என்னாலையா?
உங்களால இல்ல.
ஏதோ இது மாதிரி விக்கிரத்தினால தான்.
அப்படிங்களா?
புரியல
ஆ, புரியுது.
சரிங்கப்பா.
அம்மா?
சரிப்பா.
இதை பண்ண நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டுடா.
ஆ.
அவனை நான் காப்பாற்றுறேன்.
சரி.
ஏதோ அந்த விக்கிரத்தாண்ட போவாதடா, தண்ணி கொட்டாதடா, ஊர் கோவிலாக சேர்த்து விட்றா.
சரி, நான் போகல. நான் போகல. சரி.
புரியுதா இல்லையா?
சரிப்பா.
என்ன பண்ணட்டும்? இன்னும் கொஞ்ச நாள் அந்த மூடப்பட காத்துட்டு இருக்குது.
ஆ.
இன்னும் யாரும் வாயில போடலான்னு பார்த்துருக்குது.
சரி. ஆ.
ஏதோ
என்னையே வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே வா வான்னு கூப்பிடுது.
அந்த இடத்துல நீ போவாதடா. வா வா,
நான் போகலப்பா.
டெய்லி நான் போய் வாங்கி கட்டுறேன்.
நான் போகல.
இன்னும் நம்ம குடும்பத்தையே அழிச்சிட்டுடா.
ஆ.
அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற பாப்பா கையில் சொல்லி, ஏதோ நான் சரி தப்பு, நான் சரி தப்புன்னு சொல்லிட்டு அவ கையில் சொல்லிட்டு ஏதாவது பரிகாரம் பண்ணிட்டா.
சரி. சரி. ஆ.
அந்த விக்கிரத்தை போய் தொடாதீங்கடா. டே உள்ள
ம் சரிம்மா, சரிண்ணா.
நான் தொடலை.
ஏ
தொடல தொடல.
நான் போகல.
நீ என்ன சொல்ற?
ஆ சொல்லுப்பா.
ம்.
எங்க பசங்க வரல, ஊர் பசங்க?
வரல வரல.
அம்மா
இல்லை.
வரல யாரும்.
நீ சுண்டல் கூட கொடுக்காதடா.
நான் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல, போகல.
அம்மா கோபாலு
போகலப்பா, நான் போகல.
சொல்லுங்கப்பா.
அதுதான் மகன் செய்யணும், அது வரைக்கும் நான் வாங்காம
திருவிழா செய்யணும்னு இருந்தேன். இப்போ கூட பத்து நாள் சேர்ந்து.
ம்.
ஆ. நாளைக்கு தான் அட்வான்ஸ் கொடுக்கலான்னு பார்த்தேன், உன்னை கேட்டு போய் தான் கொடுக்கணும் இருந்தேன்.
வேண்டடா, வாயில போட்டுக்கோ. அம்மா வாயில போட்டுக்கணும்டா.
சரி சரி, நான் போகல.
சரிப்பா.
ஏனோ வேணாம் வேணாம்.
சரி, நீ சொன்ன பிறகு நான் ஏன் போக போகிறேன்?
ஏனோ அந்த ஏனோ வீடு கட்டி வாசல் கட்டண்டா.
பா, வீடு கட்டலான்னு இருக்கிறோம்.
ஆ.
வீடு கட்டியே நான் போய் சேர்ந்துட்டேன்.
இப்போ நான் மலை கோயிலுக்கிறேன், வீடு கட்டுவா?
ஏதோ அம்மா மனக்கோயிலில் கூட வீடு இப்போ கட்டாதுடா.
சரி.
ஏதோ போன வருஷம் நேரமெல்லாம் வீடோட இருந்தேன்.
ஆ.
இந்த வருஷம் நேரமெல்லாம் நான் மண்ணோடு மண்ணாக போய் சேர்ந்தேன்.
சரி.
ஏதோ இன்னும் வீடு கட்டி இவன் நான் மனசோதனை பார்த்து என் விக்கிரத்தை எதுக்குடா என் ஊரில் இட்டுன்னு வந்து வச்சேன் அப்படின்னு கேட்குறா.
ஆ. ஆ. ஆ.
ஏன்னா ஊரில் வைக்கக்கூடாதா உன் விக்கிரத்தை? கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி என்னடி பாவி என்னை இப்படி பண்ணிட்டேன்னு கேட்டா, உன் பிள்ளை கோபால வீடு கட்ட போகிறா, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுற நேரத்தில் ரொம்ப நீங்கள் கடியில் பண்ணிடுறேன் அப்படின்றா.
சரி. ஆமாம். ஆ. ஆ. ஆ.
புரியுதா இல்லையா?
சரிங்கப்பா.
இது இப்போ வேணாம், அந்த பரிகாரம்லாம் பண்ணிட்டு போயிடு.
சரி. சரிப்பா.
அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுறியோ அது பிரகாரம் நான் சொல்ல வச்சுக்கிட்டு அந்த திருத்தலுக்கு சாவறதுக்கு போகாத.
சரி. சரி, நான் போகல.
அம்மா ஏன்னா கவிதா,
நான் போகல. நான் போகல.
ஆ, சொல்லுங்கப்பா.
என் மருமகன் கூட சொல்லு, அந்த இடத்துல நீ திருவிழா நடத்தாத, எதுவும் நடத்தாத.
சொல்லுங்கப்பா. ஆ, சரிப்பா.
அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற பாப்பா என்ன சொல்லுதோ அது பிரகாரம் கேட்டுன்னு போடா.
ஆ,
சரிப்பா
சரிப்பா.
அம்மா
சரிப்பா. சரி.
சரிப்பா.
இது பெரிய பெரிய விஷயமா இருக்குது. இந்த பொண்ணு கையில்
ம்.
ம்.
பார்த்தா நூறு துண்டுக்குது.
ம்.
ம்.
என்ன மாதிரி பண்ணுது. அந்த அம்மனையே தடை பண்ணிட்டு நீ வாடகைவான்னு என்னை இட்டுன்னு வந்து பேச வச்சு ஏதோ அந்த நிலைமைக்கு இருக்கும்போது அம்மா ஏடா, நான் வந்த இடத்துக்கு வந்துருந்தா இந்த இடத்துக்கு நான் எப்படியோ கிளம்பிட்டு இருப்பேன்.
ம். சரிம்மா. சரி. ஆ. சொல்லுங்க. ஆமாம்.
விடவே மாட்டேங்கிறேன் என்ன சரி நீ இப்படி பண்ணியடா பண்ணியடா பண்ணியடா, ஊர் மெட்டிக்க பண்ணியடா பண்ணியடான்றா.
ஆ. ஆ.
ஊரில் இருக்கிறவன திட்டுறா, இந்த கோவில் எதுக்கு கட்டணும் கட்டணுன்னு.
ஆமாம்.